வணக்கம். ராஜராஜன் வாசன், இந்திய மறுமலர்ச்சி இயக்கம். ராஜராஜன் தர்பார். நாட்டில் நடக்கும் நிகழ்வுகள், பத்திரிகை செய்திகள், என் கண்ணில் பட்டவைகள், என் மனதை தொட்டவைகள் ஆகியவற்றை பற்றி மக்கள் மன்றத்தில் விவாதிக்கும் இந்த நிகழ்ச்சி. இன்றைக்கு இந்திய விண்வெளி ஆராய்ச்சியின் சில செயல்களை பற்றி பார்ப்போம். முதலாவதாக, ஒரு 3 தினங்களுக்கு முன்னால் இஸ்ரோவிலிருந்து ஒரு ராக்கெட் ஸ்ரீஹரிகோட்டாவிலிருந்து ஏவப்பட்டது. GSLV F-15 வகையை சார்ந்த ராக்கெட். இதன் மூலம் ஒரு சேட்டலைட் இங்கிருந்து ஜியோ சிங்க்ரனஸ் சேட்டலைட் சொல்லுவாங்க, அதை வந்து மேலே கொண்டு போய் ஒரு 36,000 கிலோமீட்டர் உயரத்தில் நிறுத்தக்கூடிய அந்த சேட்டலைட். இது வந்து ஒரு வழிகாட்டி சேட்டலைட் சொல்லுவாங்க, கைடன்ஸ் சேட்டலைட், நேவிகேஷன் பர்பஸ்க்காக சொல்கிறது. இன்றைக்கு அமெரிக்காவோட சிஸ்டம் இந்த ஜிபிஎஸ்ன்னு இருக்குது இல்லையா, குளோபல் பொசிஷனிங் சிஸ்டம் சொல்லிட்டு அந்த நம்ம வெஹிக்கிள் எல்லாம் போகும்போது கூகுள் மேப்ஸ் இதெல்லாம் பார்க்குறோம் இல்லையா, அதுக்கு இணையாக நம்மளுடைய இந்தியாவிலேயே உருவாக்கப்பட்ட நேவிகேஷன் கைடன்ஸ் அப்படிங்கிற அந்த பர்பஸ்க்காக உருவாக்கப்பட்ட இந்த சேட்டலைட் இது. இது வந்து 36,000 கிலோமீட்டர் மேலே ஜியோ சிங்க்ரனஸ் ஆர்பிட்டில் அப்படியே இருக்கும். ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி 2 விதமான சேட்டலைட்ஸ் இருக்கும். ஒன்று வந்து போலார் சேட்டலைட்ஸ்னு சொல்லுவாங்க. அது வந்து உலகத்தை வந்து பூமியை வந்து 1.5 மணி நேரத்துக்கு வந்து சுற்றி சுற்றி வரும், ஒரு இடத்துல நிற்காது, சுற்றி சுற்றி வரும். இந்த ஜியோ சிங்க்ரனஸ் அப்படிங்கிற அந்த போலார் சேட்டலைட்டுங்கிறது இங்கேருந்து ஒரு 600 கிலோமீட்டர் ஹைட்டில் பூமியை சுற்றி சுற்றி வரும். இந்த ஜியோ சிங்க்ரனஸ் சேட்டலைட்ஸ் அப்படின்னு சொல்கிறது வந்து 36,000 கிலோமீட்டரில் அதுவும் உலகத்தை சுற்றி வரும். ஆனால் இந்தியாவுக்கு மேலே விடும்போது இந்தியா கூடவே சேர்ந்து அது சுற்றும். அப்போது எப்பவுமே இந்தியாவுக்கு நேராக இருக்கிற மாதிரியே தெரியும் நம்மளுக்கு. அதுதான் ஜியோ சிங்க்ரனஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்தியா கூடவே உலகத்தை சுற்றிட்டு வரும். அது வந்து ஜியோ சிங்க்ரனஸ். அப்படிப்பட்ட ஒரு சேட்டலைட்டு நேவி 1, 2 அப்படின்னு சொல்லிட்டு 2 சேட்டலைட் வந்து விட்டுருக்கோம். அதாவது நேவி 1ங்கிறது போன வருஷம் விட்டோம். இப்போ கொடுக்கறது வந்து ரெண்டாவது NVS-1 அப்படிங்கிற சேட்டலைட்டு போன வருடம் விடப்பட்டது. இப்போது NVS-2 அப்படிங்கிற ஒரு சேட்டலைட்டை இப்போ வந்து விட்டுருக்குறோம். இதன் மூலம் என்ன பயன் அப்படின்னா, நான் சொன்ன மாதிரி ஏற்கனவே இந்த ஜிபிஎஸ் மாதிரி ஒரு கூகுள் மேப் மாதிரி ஒரு கைடன்ஸ் பர்பஸ் அந்த வழிகாட்டி நேவிகேஷன். அதுக்கு இது மட்டும் தரையில் இருக்கும் வாகனங்கள் மட்டுமல்ல, கடல், அதுக்கப்புறம் வந்து டெரைன், அப்புறம் வந்து விமானங்கள், அவற்றுக்கும் இது வந்து நேவிகேஷன் பர்பஸ்க்காக இது பயன்படும். ஏற்கனவே நம்ம இந்தியா வந்து 2013லேருந்து 2018 வரைக்கும் கிட்டத்தட்ட 7 சேட்டலைட்டை நம்ம ஏற்கனவே விட்டுருக்குறோம். IRNSSன்னு சொல்லிட்டு சேட்டலைட்ஸ், அது வந்து இந்த நேவிகேஷன் பர்பஸ்க்காக பயன்பட்டு வருகிறது. அதோடைய அடுத்த வருஷன் சொல்லலாம். இன்னும் கொஞ்சம் அதிகமான திறனுடையும் தொழில்நுட்பத்தோடும் சேர்ந்த இந்த ராக்கெட், இந்த சேட்டலைட் வந்து இப்பொழுது விடப்பட்டிருக்கிறது. இதனால் நம்மளுக்கு வந்து பேரிடர் காலத்திலும் சரி, மற்ற எல்லா விதத்திலையும் ஆராய்ச்சிக்கும் இது வந்து பயன்படும். இது வந்து இந்தியாவிலேயே தயாரிக்கப்பட்ட ஒரு தொழில்நுட்பம். இது வந்து ஒரு பக்கம் இருக்கட்டும். இதில் வந்து முக்கியமான ஒரு சிக்னிஃபிகன்ஸ், ஒரு இம்பார்ட்டன்ட் சிக்னிஃபிகன்ஸ் என்னன்னா, இந்த முன்னால் விடப்பட்ட அந்த GSLV F-15 வகையை சார்ந்த அந்த ராக்கெட், இந்த ராக்கெட் வந்து நம்மளுடைய இஸ்ரோவோட 100வது ராக்கெட் லான்ச் அப்படின்னு சொல்லலாம். 100வது ராக்கெட் நம்ம இஸ்ரோ வந்து மேலே விட்டுருக்குறோம். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இன்னொரு பதிவில், இந்தியா வந்து 1975 முதல் சேட்டலைட் லான்ச் பண்ணாங்க. அது வந்து ஆரியப்பட்டா, அதுக்கப்புறம் பாஸ்கரா, இதெல்லாம் வந்து போச்சு, மேலே கொண்டு போய் விட்டாங்க. ஆனால் அதெல்லாம் வந்து ரஷ்யாவில் இருந்த ராக்கெட் தளத்தின் வழியாக, ஏவுதளத்தின் வழியாக மேலே கொண்டு வந்து விடப்பட்டு. நம்மக்கிட்ட அப்போ ராக்கெட் கிடையாது, நம்ம தொழில்நுட்பம் கிடையாது. அவங்க கிட்ட இருக்க ராக்கெட்டை யூஸ் பண்ணி நம்ம சேட்டலைட்டை அங்கே கொண்டு போய் வச்சு அவங்க மேலே கொண்டு போய் விட்டாங்க. அதுக்கப்புறம் சேட்டலைட்டை நம்ம கண்ட்ரோலுக்கு எடுத்துகிட்டு வந்தோம். இப்போ வந்து அதுக்கப்புறம் 1980 வந்து 79-80ல் ரோகிணி சேட்டலைட் அப்துல் கலாம் தலைமையில் முதல் தடவை நம்மளுடைய லான்ச் வெஹிக்கிளில் ஸ்ரீஹரிகோட்டாலேருந்து மேலே ஏவப்பட்டது. அதுலேருந்து தொடர்ச்சியாக நம்ம வந்து இந்த ராக்கெட் தொழில்நுட்பத்தில் மிக சிறந்த வழியில் நம்மளுடைய இஸ்ரோ வந்து செயல்பட்டு, அதுக்கப்புறம் வந்து இந்த PSLV ராக்கெட்லேருந்து போலார் சேட்டலைட் லான்ச் வெஹிக்கிள்னு சொல்லுவோம் PSLV, அது வந்து 600 கிலோமீட்டர் ஹைட்டுக்கு போகக்கூடிய ராக்கெட். அதுக்கப்புறம் வந்து GSLV Jio synchronous launching vehicle, அது வந்து 36,000 கிலோமீட்டர் ஹைட்டு கொண்டு போய் சேட்டலைட்டை கொண்டு போய் அங்கே விடும். அப்படிப்பட்ட ஒரு அந்த ராக்கெட்டை நம்ம வந்து 100வது ராக்கெட் நம்ம வந்து விட்டுருக்குறோம். இதோட கிட்டத்தட்ட 550 சேட்டலைட்ஸை நம்ம வந்து விண்வெளியில் கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறோம். நம்ம இஸ்ரோ 1980ல தொடங்கி இது வரைக்கும் நம்மளுடைய சேட்டலைட் மட்டும் கிடையாது, மற்ற அண்டை நாடுகள்லேருந்து மற்ற நாடுகளுடைய சேட்டலைட்ஸும் நம்ம வந்து ஒரு பிஸ்னஸ் பேசிஸில், கமர்ஷியல் பேசிஸில் நம்மளுடைய ராக்கெட்டை பயன்படுத்தி நம்ம கொண்டு போய் மேலே கொண்டு போய் நிறுத்தியிருக்கோம். இது வந்து இன்ஃபேக்ட் மற்ற வளர்ந்த நாடுகளுடைய ராக்கெட்டோட நம்மளுடைய ராக்கெட்டோடைய காஸ்ட் வந்து சார்ஜஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால நிறைய நாடுகள் இந்தியாவுடைய ராக்கெட்டை பயன்படுத்தி அவங்கவுங்களுடைய சேட்டலைட்டை மேலே கொண்டு வந்து விடுறதுக்கு விருப்பப்படுகிறார்கள். அது வந்து நம்மளுடைய விஞ்ஞானிகளுக்கு ஒரு சிறப்பான ஒரு பெருமை என்று சொல்லலாம். இதில் வந்து நான் சொன்ன மாதிரி இது 550 சேட்டலைட்ஸ் இது வரைக்கும் நம்ம வந்து கொண்டு வந்துட்டு இருக்கோம். இது வந்து ஒவ்வொரு இந்தியனும் பெருமைப்பட வேண்டிய ஒரு விஷயம். இதை தவிர்த்து இந்த இஸ்ரோவுடைய சாதனைகளாக அந்த மீட்டிங் போது இன்னும் கொஞ்சம் சில விஷயங்கள் வெளியே சொல்லப்பட்டிருக்கிறது. அதில் முக்கியமாக பார்த்தோன்னா, இப்போது ஸ்ரீஹரிகோட்டாவில் மட்டும்தான் இப்போ வந்து ராக்கெட் லான்ச்சிங் ஸ்டேஷன் இருக்குது, ரெண்டு இருக்குது. இன்னொன்று மூணாவது ஒன்று இப்போ பண்ண போகிறாங்க. இது வரைக்கும் பண்ண ராக்கெட்ஸ் எல்லாமே வந்து எஸ்எல்வின்னு சொல்லுவாங்க, சேட்டலைட் லான்ச் வெஹிக்கிள். அப்புறம் PSLV polar satellite launch vehicle, அதுக்கப்புறம் ஜிஎஸ்எல்வி எல்லாம் மார்க் 3. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 50 மீட்டர் ஹைட் இருக்கும். ஒரு 2500 கிலோ எடையுடைய பொருட்களை, உப பொருட்களை சேட்டலைட் முதற்கொண்டு 2500 கிலோ கிராம் எடை உள்ள பொருட்களை மட்டும் மேலே கொண்டு போகக்கூடிய வல்லமை கொடுத்தது. இப்பொழுது மூன்றாவது ராக்கெட் ஏவுதளம் வந்து ஸ்ரீஹரிகோட்டாவில் செய்ய போகிறார்கள். அது வந்து நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் லான்ச்சிங் வெஹிக்கிள், அதாவது NGLV அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் ஜென்ரேஷன், இது வரைக்கும் இருந்ததுலேருந்து ஒரு புதிய தலைமுறைக்கான ஒரு ராக்கெட்டுன்னு சொல்லலாம். அது வந்து கிட்டத்தட்ட ஒரு 90 மீட்டர் ஹைட் இருக்கிற பெரிய, அவ்வளோ பெரிய ஜைஜாண்டிக் ராக்கெட்டு, கிட்டத்தட்ட 30,000 கிலோ எடையுடைய பொருட்களை வந்து அது ஒரே சமயத்தில் தூக்கிட்டு போகும். அந்த அளவுக்கு அதோட வல்லமை இருக்கும். 36,000 கிலோமீட்டருக்கு 30,000 கிலோகிராம் எடை உள்ள ராக பொருட்களை மேலே கொண்டு வந்து சேர்க்கும். அதுவும் திரவ என்ஜின், திரவ வாய்ப்பொருள், கிரியோஜெனிக் என்று சொல்வார்கள், திரவ எரிபொருளை பயன்படுத்தக்கூடிய ஒரு அருமையான ராக்கெட் NGLV, next generation, அடுத்த தலைமுறை ராக்கெட் என்று சொல்லலாம். இது வந்து சீக்கிரத்தில் அது வெளியில் வரும். இன்னும் ஒரு 4 இயர்ஸில் அது வெளியில் வரும், அந்த நம்மளுடைய தேர்ட் லான்ச்சிங் பேட். இதை தவிர்த்து தூத்துக்குடி மாவட்டத்தில் ரெண்டாவது rocket launching pad, that is Kulasekarapattinam, அந்த இடத்துல வந்து இஸ்ரோ வந்து தேர்ந்தெடுத்திருக்கிறது. அது ஒரு சிறந்த இடம் என்று. அதுவும் வந்து ஷார்ட்லி அந்த ராக்கெட் லான்ச்சிங் இன்னும் வருவதற்கு நம்ம எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். அதை தவிர்த்து அடுத்த ஒரு ஃபியூ இயர்ஸ்ல நம்மளுடைய அடுத்த வருஷமே வந்து ககன்யான் என்று சொல்லக்கூடிய மனிதர்களை விண்வெளிக்கு அனுப்பி ஆராய்ச்சி செய்து உலகத்தை சுற்றி வரக்கூடிய அந்த ககன்யான் மிஷன். இது வரைக்கும் நம்ம வந்து மேலே அனுப்பிச்சது கிடையாது மனிதர்களை, வெறும் சேட்டலைட் மட்டும்தான் போயிருக்குது. மற்ற நாடுகள் எல்லாம் பண்ணியிருக்காங்க, ரஷ்யா, அமெரிக்கா, கனடா, ஜப்பான், சைனா, இவங்கெல்லாம். நம்ம வந்து இதுதான் முதல் தடவை நம்ம வந்து மனிதர்களை மேலே அனுப்ப போகிறோம். அது ககன்யான் மிஷன் அடுத்த ஒரு 1 or 2 இயர்ஸில் அது வந்து சக்ஸஸ்ஃபுல் ஆகும்னு நினைக்கிறோம். அதுக்கு அடுத்தது வந்து இந்த வருஷத்துலேருந்து அடுத்த 2 ஃபியூ இயர்ஸில் வந்து சந்திரயான் 4 and 5, ஏற்கனவே 1, 2, 3 சந்திரனுக்கு விண்கலத்தை அனுப்பக்கூடிய சந்திரயான் 4, 5 அந்த 2 மிஷன் வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. அப்புறம் வந்து செவ்வாய் கிரகத்துக்கு மண்ணை கொண்டு போய் இறங்கிறதுக்கு, விண்கலத்தை அங்கே இறக்குவதற்கான ஒரு திட்டம் அதுவும் இருக்கிறது. அதுக்கப்புறம் வீனஸ் வந்து ஆராய்ச்சி பண்ணுறதுக்காக ஒரு மிஷன், ஏற்கனவே ஆதித்யாங்கிறது சூரியனை ஆராய்ச்சி செய்வதற்காக ஒரு மிஷன். இதெல்லாம் நம்மளுடைய இஸ்ரோவோட மைல்ஸ்டோன். அது முக்கியமாக 2035ல வந்து நம்ம வந்து இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் ஸ்டேஷன் சொல்லுவோம், சர்வதேச விண்வெளி ஆராய்ச்சி மையம். அதாவது ஒரு பெரிய பில்டிங் மாதிரி ஒன்றை கொண்டு போய் ஆராய்ச்சி லெபார்டரியை சேட்டலைட்டுக்கு பதில் நிறைய பொருட்களை இணைத்து ஒரு பெரிய பில்டிங் மாதிரி ஒன்று செஞ்சு பெரிய வீடு மாதிரி அங்கேயே கட்டி விண்வெளியிலே ஒரு ஆராய்ச்சி கூடத்தை கட்டி அது வந்து உலகத்தை சுற்றி சுற்றி வரும். இங்கிருந்து நம்ம போய் அங்கே போய் மனிதர்கள் அங்கே இருந்து ஒரு 3 months 6 months வரைக்கும் அங்கே இருந்து ஆராய்ச்சிகள் செய்து திரும்பி வந்து பூமிக்கு வருவாங்க. இதுதான் அடுத்த 2035 பக்கத்தில் இது வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வகையில் நம்மளுடைய இஸ்ரோவுடைய சாதனைகள் ஒவ்வொரு இந்தியனையும் பெருமைப்பட வைக்கிறது என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இஸ்ரோவின் வளர்ச்சிக்கு நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இந்த ராஜராஜன் தர்பார் நிகழ்ச்சியை இத்துடன் இந்த செய்திகளுடன் முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். ராஜராஜன் வாசன், இந்திய மறுமலர்ச்சி இயக்கம்.